இதுக்கு ஒரு கதை தான். ஒரு மனிதர் வியாபாரம் பண்றாரு, ரொம்ப நஷ்டப்படுறாரு. நஷ்டப்பட்ட உடனே என்ன சொல்றாரு, நம்ம வீட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆடு இருக்கு, அதை கொண்டு வித்துட்டு நம்ம அதை வச்சு நம்ம தொழில் தொடங்குவோம் அப்படின்னு நினைச்சு கொண்டு கூப்பிட்டு போறாரு. அப்போ ஒருத்தர் ஒரு தக்குவாதாரியை இடையில சந்திக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, என்னப்பா ஆடை கொண்டுட்டு போறியே என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்றாங்க, நான் வித்துட்டு வந்து வியாபாரம் தொடங்க போறேன், என்னுடைய ஆடு, அதனால நான் கொண்டு விற்க போறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு அவங்க சொல்றாங்க, அல்லாவுடைய நாட்டப்புறம் இன்ஷா அல்லாஹ் நான் என் ஆட்டை கொண்டு விற்க போறேன், அல்லாஹ் நாடி தான் நான் வியாபாரம் பண்ண போறேன் அப்படின்னு நீ சொல்லலாம்லப்பா அப்படிங்க. அவங்க சொல்றாங்க, என்னுடைய ஆடு, நான் நடந்து போறேன், நான் போய் இதுல போய் விற்கிறேன், என்னுடைய ஆடை தானே நான் விற்கிறேன், காசு என்னுடைய காசு, நான் அதை கொண்டுக்கிட்டு தானே வர்றேன், நான் இப்படி வரும்போது எதுக்கு அதுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லணும்? ஏன்னா இப்ப ரொம்ப பேரு ஒவ்வொருத்தருக்கு பேரே வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்னு. ஏன்னா அவங்க அதிகமா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பேர் இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ்னு யாராவது சொல்லட்டுமே, அவங்களுக்கு பேரு மாஷா அல்லாஹ். நம்ம எடுக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி பாருங்க, அவங்க பேருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இப்படிலாம் பேர் வைக்கக்கூடியவர்கள் நம்ம நிறைய பேர் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப என்ன செய்யறாங்க, சொன்ன உடனே சொல்லிட்டாங்க. அப்ப சொல்றாங்க, அப்படிலாம் சொல்லாதப்பான்னு அந்த மனிதர் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப இவர் போறாரு, ஆடு நல்ல விலைக்கு போகுது, அதை வாங்கிக்கிட்டு வர்றாரு. வரையில அப்போ உள்ள உங்களுக்கு நடப்பயணங்கள் தானே, அதை கொண்டுகிட்டு வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது வழிப்பறி திருடர்கள் வந்து அந்த பணத்தை பறிச்சுட்டு போயிடறாங்க. இப்ப அவர் கையில பணம் இல்லை, ஆடும் இல்லை, கவலையோட வந்துகிட்டு இருக்காரு. இப்ப இந்த இடையில பார்த்தாங்கல்ல, அவங்கள சந்திச்ச உடனே அவங்க கேட்கல, அவங்க சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் நான் ஆடை கொண்டு போனேன்னா, இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்தையில வித்தனா, இன்ஷா அல்லாஹ் பணம் வந்துச்சா, இன்ஷா அல்லாஹ் கொண்டுட்டு வந்தேனா, இன்ஷா அல்லாஹ் திருடங்க பறிச்சுட்டு போயிட்டாங்களா, இப்ப இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம வந்து நிக்கிறேன்னாங்களாம். இதுக்கு பேர் சொல்லக்கூடிய இன்ஷா அல்லாஹ் இல்ல. நம்ம செய்ய போறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும், மன உறுதியோட இந்த காரியத்தை நம்ம செய்ய நம்மளால முடியாது, நம்ம இந்த காரியத்துக்கு நம்மளுக்கு தெரியவும் செய்யாது. யா அல்லாஹ் உனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எல்லாம் முடியும், உன்னைய தவக்கல் வச்சுதான் அல்லாஹ் எல்லா காரியத்திலும் நான் இறங்குறேன், இன்ஷா அல்லாஹ் நீ நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ்னு நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும்டா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொன்னார்களோ அந்த உறுதி நம்மள்ட்ட வரக்கூடியதாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் வலுவா சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோட உம்ரா போறாங்க. தோழர்களோட உம்ரா நம்மளுக்கு தெரியும், ஹுதைபியா உடன்படிக்கை வந்துச்சு இல்லையா? போனாங்க. அந்த இடத்துல அந்த ஒட்டகம் ஹுதைபியா உடன்படிக்கை கிட்ட போகும்போதே அந்த இடத்துல என்ன செஞ்சு ஒட்டகம் படுத்துருச்சு. காரணம் இல்லாம அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை படுக்க வைக்க மாட்டான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக நம்புனாங்க. அது பெரிய வரலாறு, ஹுதைபியாவுடைய வரலாறு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்குமே தெரிஞ்ச வரலாறு தான் அது. இப்ப அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சாங்க, அந்த 1400 தோழர்களோட ஹுதைபியாவுடைய இடம் இன்னைக்கு வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் பேர் பெறக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கான். அப்ப அந்த இடத்துல வந்து அல்லாஹ்வின் ஏற்பாடுதான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிஞ்சுக்கிட்டு உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிறாங்க. இப்ப உடன்படிக்கையை பத்தி அந்த வரும்போது அல்லாஹ் சொல்றான், கண்ட கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். ஏன்னா உதவியாவுடைய இந்த உம்ரா போவோம், இந்த இடத்துல நிப்போம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏற்கனவே கனவு மூலம் காட்டப்பட்டுச்சு. அத அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், நீங்க கண்ட கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள், அல்லாஹ்வுக்காக உடன்படிக்கையில் பொறுமை காக்கிறீர்கள், அதனால் நீங்கள் உம்ரா செய்வீர்கள் என அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஆயத்துல அல்லாவே சொல்றான், இன்ஷா அல்லான்னு கூறுறான். அல்லாவே சொல்றான், நான் நாடினா அவன் நாடினாதான் எல்லாம் நடக்கும். அந்த நாட்டமுள்ள ரப்பே சொல்றான், இந்த உடன்படிக்கை விவரத்துல உம்ராவை உங்களுக்கு நான் நிறைவேற்றுவேன். அடுத்து சுபஹானல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருந்து துவா செய்யறாங்க. இந்த வார்த்தையின் மகிமையை நம்ம உணர்ந்தோம்டா, நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் இதானிச்சு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை, பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை, கற்ற வார்த்தையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரக்கூடிய வழிமுறைகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம தெளிவான முறையில உணரக்கூடியவர்களாக இருப்போங்கிறதுக்கு இதுக்கு ஒரு படிப்புன்னு நம்மளுக்கு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருந்து அல்லாஹ்ட்ட கேட்ட துவாவின் மகிமையை கொண்டு அல்லாஹு தஆலா மக்காவை வெற்றியாக்கி கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம உள்ள உறுதியோட நம்ம இப்ப அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் உன் ஏற்பாடுல தானே கூப்பிட்டு வந்தேன், 1400 சஹாபாவில கூப்பிட்டு வந்திருக்கேனே, நான் ரசூல் தானே, நான் நபி தானே, இன்னும் எல்லாம் என்னைய சோதிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா? ஆனா நாம சின்ன சின்ன விஷயங்களுக்கு என்ன சொல்றான், இல்ல அல்லாஹ் போட்டு இப்படி சோதிச்சுக்கிட்டே இருக்கேன், எவ்வளவுதான் சோதிப்பேன்னு பார்ப்போம். என்ன அவனை நம்ம சவால் கூற முடியுமா? அவன் ஒரு நொடி தான் எல்லா விஷயத்திலையும் அவன் கொடுக்கக்கூடிய கடைசி நிமிடம் தான் நம்மளுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம், நம்மளை காரியத்தை நிறைவேற்றி கொடுக்குற விஷயம் கடைசி நேரத்துல தான் நம்மளுக்கு வரும். அல்லாஹ்வின் பேரு உதவி நம்மள்ட்ட வந்துகிட்டே இருக்கும். நம்ம சொல்லுவோம் நம்மளுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகணும்னு. நம்ம சக்சஸ் ஆகணும்னு கேட்கறது எல்லாம் எதை பத்தி கேட்கிறோம்? துனியாவை தான் கேட்கிறோம். சக்சஸ் ஆகணும், சக்கராத்து வருஷத்துல சக்சஸ் ஆகிரணும் அப்படின்னு நம்ம துவா கேட்கக்கூடிய அந்த நேரம் இருக்கக்கூடிய ஒரு உதிப்பு ஒரு துவாவில கேட்போம், யாரெல்லாம் சக்கராத்தை லேசாக்கக்கூடிய எல்லாம் நம்ம கேட்போம். அடுத்த நொடி அந்த சக்கராத்து நினைப்பே இருக்காது. இப்ப தண்ணி குடிக்கிறோம், புகையேறுது, புகையேறின உடனே என்ன சொல்ல, யாரோ நினைக்கிறாங்க. யாரும் நினைக்கல, மலக்கல் மௌத்து நம்மளை பார்த்துட்டு போறாங்க. அது மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, தண்ணி குடிப்போம். ஒரு நாளைக்கு 5 முறை மலக்கல் மௌத்து நம்மளை பார்ப்பாங்களாம்மா. எல்லாரும் பயந்துறாதீங்க, என்னையும் பார்த்துட்டு தான் போறாங்க. ஏன்னா மதத்தை பத்தி பேசினாலே நம்ம, அதாவது 7 வயசு பொம்பளைங்க பெண்கள் அப்படிலாம் இல்லப்பா, அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா வார வாரம் வந்துருங்கம்மா எல்லாரும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடிப்படையில நம்ம ஒவ்வொரு